நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப கிராமிய பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பராக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் தேவக்கோட்டை அபிராமி. அவங்க இந்த வாரம் ரொம்ப கஷ்டமான ஒரு முருகன் பாடலை எடுத்த செம்ம சூப்பராக பாடி அசத்திட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட சோகத்தினாலையும் கஷ்டத்தினாலையும் அவங்க அந்த Super Singer மேடையிலேயே ரொம்ப கண்கலங்கி கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல இதுல முக்கிய நடுவராக இருக்க புஷ்பவனம் Kuppusamy அவர்கள் பாடிய மருதமலை சத்தியமா உன் ஆறுபடையும் சண்முகான்ற சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு இருந்தாங்க. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய பாடல். கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிஷம் போற பாடல். இதுல நிறைய வரிகள் இருக்க காரணத்தினால அவங்க இந்த பாடலை பாடிட்டு இருக்கும்போது பாடல் வரிகளை ஞாபகம் வச்சுக்க முடியாம பாதியிலேயே மறந்து போயிட்டாங்க. இதன் காரணமா அந்த மேடையிலே ரொம்பவே கண் கலங்கி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாடலை பாடின புஷ்பவன Kuppusamy அப்படியே பாட சொல்லி அவங்களால பாட முடியாம ரொம்பவே திணறி போய் நின்னுட்டாங்க. அதன் பிறகு இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே ஆறுதல் படுத்த அவங்க ஓரளவுக்கு இந்த பாடலை பாடி முடிச்சிருக்காங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே உண்மையிலேயே இந்த பாடல் ரொம்பவே பெரிய பாடல், பாடல் வரிகளை நீங்க மறந்தது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைன்னு சொல்லி ரொம்பவே ஆறுதலா பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்க பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற போட்டியாளர்கள்லயே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.